எனக்கு குக் பண்ண தெரியாது கல்யாணம் ஆன புதுசுல. ஸோ எனக்கு குக்கிங் சொல்லி கொடுத்ததே வந்து என் ஹஸ்பண்ட் தான். நான் ப்ரெக்னென்ட் ஆன ஃபர்ஸ்ட் டேல இருந்து எனக்கு வளகாப்பு போட்டு கூட்டிட்டு போற வரைக்கும் த்ரீ டைம்ஸ்மே காலையில டியூட்டிக்கு போறப்ப ஹாட் பாக்ஸ்ல வச்சுட்டு எல்லாம் பக்கத்துல வச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ எல்லாமே வந்து அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. சுச்சுவேஷனால நான் கேரளா போய் தான் வந்து எனக்கு சர்ஜரி பண்ணாங்க. சர்ஜரி பண்றப்ப இவங்களுக்கு லீவ் கிடைக்கல. ஸோ ஒன் வீக் கண்டினியூவா டியூட்டி பார்த்துட்டு தான் வந்தாங்க. கடைசியில சர்ஜரிக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க இவங்கள. ஸோ இவங்கள விடவே மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் சொல்லி பார்த்தாங்க, சண்டை போட்டு பார்த்தாங்க. கடைசியா டாக்டர் கால்லே விழுந்துட்டாங்க, ப்ளீஸ் விட்டுருங்க, நான் இருக்கணும். பாப்பா வந்து மேல வச்சிருந்தாங்க. சரி இவங்க எல்லாருமே பாப்பா பார்க்க போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நினைச்சேன். அப்படி தூக்கிட்டு வந்து தான் நம்மள வந்து பெட்ல வைப்பாங்க. தூக்கிட்டு வரும்போது ஓரமா நின்னு அழுதுகிட்டே இருக்கிறாரு. எல்லாரும் போனதுக்கு அப்புறம் வரைக்கும் இப்படியே இருந்துட்டு என்கிட்ட வந்து சொல்றாரு, நமக்கு ஒரு குழந்தை போதும், என்னால உன்னை இப்படி எல்லாம் பார்க்க முடியல.
ஐயோ, ஆனா ஆக்சுவலா நீங்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிருந்தா கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு லவ் ஹஸ்பண்ட் கிடைச்சிருப்பாங்களான்னு தெரியல.
ஆமா, கரெக்டா டாக்டர் வந்து சர்ஜரி பண்ணும்போது நிறைய கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் டைம் கேட்காங்க, உங்களுக்கு லவ் மேரேஜா? இல்ல. பிறையும் ஹஸ்பண்ட் இந்த மாதிரி தாங்கிட்டு இருக்காங்க, தெரியல எனக்கு அப்படின்னு சொல்லி.
சார் தாங்குவேன். அதே நேரத்துல பயங்கரமா திட்டவும் செய்வேன். திட்டோ சந்தோஷமோ ஏக்கமோ எல்லாமே இருக்கும், எல்லாமே இருக்கணும் கண்டிப்பா.
இல்ல, காதல எல்லாம் தான் இருக்கும் என்னைக்குமே.